மாநகராட்சியினுடைய மாண்புமிகு மேயருமான நமக்கு எல்லாம் மிகுந்த அறிமுகமான அவ்வப்போது நம்முடைய எல்லா தேவைகளுக்காக வேண்டியும் நேரில் வந்து எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மஸ்ஜிது மற்றும் மதரசாவினுடைய எல்லா தேவைகளுக்காக வேண்டியும் ஏற்கனவே நிறைய உதவிகளையும் செய்து வரப்போகிற காலங்களில் நிறைய உதவிகளை செய்வதாக வாக்குறுதிகளையும் வழங்கி வைத்திருக்கின்ற நம்முடைய சகோதரர் தினேஷ்குமார் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இல்முன் நாஃபியா மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பில் நடைபெறுகின்ற இரத்த தான முகாம் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த முகாமை துவங்கி வைத்து சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கக்கூடிய திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் செல்வராஜ் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய தெற்கு மாநகர கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் திரு TKT மு நாகராஜ் அவர்களே, தென் தமிழகம் முழுவதும் மஸ்ஜித் சேவை குழுக்களை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த சேவை குழுவுக்கு வழிகாட்டியாகவும் பல்வேறு பணிகள் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து வருகின்ற மரியாதைக்குரிய மஸ்ஜித் சேவை குழுவுடைய தேசிய அமைப்பாளர் ஹாஜியார் சையத் இப்ராஹிம் அவர்களே, சேவை குழுவினுடைய திருப்பூர் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஈசா சாதிக் அலி அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் நிர்வாகிகளே, எங்களுடைய பகுதியினுடைய பள்ளியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜியார் ஜனாப் அப்துல் முனாப் அவர்களே, செயலாளர் நஜ்முதீன் அவர்களே, பொருளாளர் ஜனாப் முபாரக் அலி அவர்களே மற்றும் வருகின்றிருக்கக்கூடிய INSJ பள்ளியினுடைய தலைமை இமாம் மற்றும் இதர பள்ளியினுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்வுகளை எங்களோடு கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய பகுதி கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மேங்கோ பழனிசாமி அவர்களே, உசேன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய திருப்பூர் மாநகரத்துடைய உதவி ஆணையர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி நந்தினி மேடம் அவர்களே, மாவட்ட உறுப்பினர்கள் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, வார்டு செயலாளர்கள் அண்ணன் மனோகரன் அவர்களே, பத்ரன் அவர்களே, அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களே, பகுதி கழகத்துடைய அவைத்தலைவர் அருமை அண்ணன் சுப்பிரமணிய அவர்களே, நாகராஜ் அவர்களே, ஜேம்ஸ் அவர்களே, வருகின்றிருக்கக்கூடிய கழகத்துடைய தலைவருடைய அன்பு உடன்பிறப்புகளே, மோகன் அவர்களே, முருகேசன் அவர்களே, சாதிக் அவர்களே, பிரேம் அவர்களே, ஸ்ரீனிவாசன் அவர்களே, செல்வகனி அவர்களே, அமிர்தலிங்கம், ஜெகதீஷ் சிவஞானம் அவர்களே, மருத்துவர் அருமை சகோதரி ஜாகிர் அவர்களே, அரசு மருத்துவமனைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரி பிரியதர்ஷினி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளியினுடைய நோக்கமே இந்த பகுதியிலே நாங்கள் முதன் முதலாக வருகின்ற போது இன்முகத்தோடு அதே எங்களை எல்லாம் வரவேற்று பேராதரவை வழங்கி தொடர்ந்து மக்களுக்காக சேவை செய்வதில் முன்னோடியாக வழங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பள்ளியாக நம்முடைய வள்ளியம்மை நகர் பகுதியினுடைய பள்ளி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் குறிப்பாக நம்முடைய ஆஜியார் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இது ஒரு சமூகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களும் பயன்படுத்திட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த பகுதியை நாங்கள் இந்த பள்ளியை அமைத்திருக்கின்றோம். இங்கே அந்த ஹாலில் போய் பார்த்தீங்கன்னா ஹால் வந்து எம்டியாக இருக்குன்னு சொன்னார். ஆனால் இவர்கள் மனம் முழுவதும் நிரம்பி இருக்கின்றது. அன்பால் சேவை செய்யக்கூடிய எண்ணத்தால் வந்து நிரம்பி இருக்கக்கூடிய தன்மையை உடையவர்கள். உங்களுடைய பணி என்றென்றைக்கும் மக்களுக்கு தேவை. இதற்கு என்றும் உறுதுணையாக நாங்களும் உங்களோடு இருப்போம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரத்த தான முகாம் என்பது தொடர்ந்து ஆண்டுதோறும் இந்த முகாமை நடத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கு முதலில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். இரத்த தான முகாம் மட்டுமின்றி பல்வேறு சேவைகளை வழங்கக்கூடிய கடமையை, பொறுப்பை தங்களுடைய தோளிலே சுமந்து சேவையாற்றி வரக்கூடிய மஸ்ஜித் சேவை குழுவுக்கு மீண்டும் ஒரு முறை மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவர் கலைஞர் அவர்களுடைய சேவைகளை பற்றி ஹாஜியார் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டார்கள். தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும் என்று சொல்லக்கூடிய வகையில மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்று பல்வேறு திட்டங்களை உலகமே பார்த்து வியக்கக்கூடிய, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு தமிழகம் முழுவதும் செயல்படுத்தி வருகின்றார்கள். இன்னும் குறிப்பாக தமிழகத்தில் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்லாம் அண்டை மாநிலங்களில் செயல்படுத்தக்கூடிய அளவில் இன்றைக்கு தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகிறதை நாம் கண்ணார பார்க்கின்றோம். நம்முடைய பள்ளியினுடைய சேவை இந்த பகுதியில் வந்து உறுதியாக வருகிறவர்களுக்கெல்லாம் இன்முகத்தோடு வழங்கக்கூடிய சேவையை நாங்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றோம். இந்த பகுதிக்கென்று செய்ய வேண்டிய கடமைகளும் பொறுப்பும் நிறைய இருக்கின்றது. நான் வந்த பொழுதே வந்து இங்கே குறிப்பிட்டது, இந்த பகுதியில் வந்து இப்படி இந்த தற்காலிகமான ஷெட் அமைக்கக்கூடாது, ஒரு நிரந்தரமான ஒரு மேற்கூரை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை எங்களிடத்தில் வைத்திருக்கின்றார்கள். அதை நிச்சயமாக வருகின்ற செப்டம்பர் முதல் வாரத்தில் நம்முடைய பகுதிக்கு, குறிப்பாக நல்லூர் பகுதியில் 5 வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதியில் வந்து பாதாள சாக்கடை திட்டமானது துவங்கப்பட இருக்கின்றது. ஏறத்தாழ 193 கோடி ரூபாய் அளவில் அதற்கான அனுமதி, அதற்கான டெண்டர் பணிகள் எல்லாம் நிறைவடைந்திருக்கின்றது. விரைவில் வந்து பணியாணை வழங்கப்பட்டு அந்த பணிகள் தொடங்க இருக்கின்றது. அந்த பணிகளை தொடர்ந்து நம் முறையான தார் சாலை வசதிகளை அமைத்து தந்து நிச்சயமாக இந்த பள்ளிக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி அந்த நிழற்கூடையை அமைத்து கொடுத்து, அதே போல் அந்த பாத்திரங்கள்லாம் வந்து இந்த பள்ளிக்கு நமக்கு தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றீர்கள். அந்த கோரிக்கையை நிறைவேற்றிக் கொடுப்போம் என்று மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து உங்களுடைய பணி தொடரட்டும், அதற்கு நாங்கள் என்றென்றும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.